அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சிலுவத்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஐயக்குட்டியப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் தான் இதை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் இந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். அதே நேரத்தில் எங்களோட PMSM டெக்னாலஜிக்கான மோட்டாரும் இந்த இடத்துல பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாத்துக்கான காலம் பைப்பு, அதுக்கான கேபிள், ரோப்பு, மோட்ரு, போர் ஃபிட்டிங்ஸு எல்லாமே எங்களோட ஸ்கோப்பில் A to Z ஒரு ஃபுல் இன்ஸ்டலேஷன் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல விவசாய லேண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான விவசாய லேண்டு தான். ஒரு அரை ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம் தான். பொதுவாக அரை ஏக்கருக்கு குறைவாக இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் 1 HP அல்லது 2 HPக்கான வாட்டர் பம்ப் சிஸ்டமே போதுமானதாக இருக்கும். நம்ம சின்ன சின்னதாக மரஞ்செடி கொடிகள் அல்லது நம்ம ஆடு மாடுகள் இது மாதிரியான வளர்ப்பு தேவைக்காக இந்த மாதிரியான ஒரு பேசிக்கான ஒரு 1 HP அல்லது 2 HPக்கான சோலார் ப்ராஜெக்டை நம்ம பண்ணிக்கலாம். பொதுவாக ஒரு 1 HP system 300 அடி வரைக்குமே நம்ம தண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். 2 HP solar சிஸ்டத்தை பொறுத்தளவுக்கு நம்ம 500 அடி ஆழம் வரைக்குமே நம்ம மேக்ஸிமம் தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 350 அடி மோட்டார் வச்சுருக்கோம். 400 அடி போர்வெல் போட்டிருக்காங்க. ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரியான ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை திண்டுக்கல் மாவட்டத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் எங்களோட மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் அமைச்சு கொடுக்குறோம். அதுபோல் எங்களோட கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் மூலமாக கூட மோட்டார் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும், மேனுவலாகவும் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும். போரில் ட்ரை ரன் ஆகுது, தண்ணி இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி இது எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். இதுபோல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக அமைப்பதற்காக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.